திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவ பெருமான் சிவநிந்தை குரு நிந்தை அந்த பற்றி சொன்ன பெருமான் இப்போ மகேஸ்வர நிந்தையை பற்றி சொல்கிறாரு. மகேஸ்வரர் சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னா சிவனடியார்கள். அவர்களை நிந்தித்தா அவங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். ஆண்டான் அடியவரார்க்கு விரோதிகள், ஆண்டவனுடைய அடியவர்கள், அதாவது சிவனடியார்களை விரோதிகளாக நினைக்கிறாங்க. ஆண்டான் அடியவர் ஐயமேற்று உண்பார். இந்த அடியவர்கள் என்ன செய்கிறாங்க, வீடு வீடாக பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆண்டான் அடியாரை வேண்டாது பேசினோர். அந்த அடியார்களை தேவையில்லாமல் பேசி பேசினாங்கன்னா தாம் தாம் விழுவது தாம் தாழ் நரகாகுமே. உண்மையான சிவனடியார்கள் இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. அந்த ஆண்டான் அடியாரை வேண்டாது பேசினோர் என்ன செய்வாங்க, போய் நரக குழியில் விழுவாங்க அப்படிங்கிறார். இந்த அடியார்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிச்சை ஏற்று உண் உண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்கள வெறுத்து இகழ்ந்து பேசினா அடையக்கூடிய பயன் என்ன அப்படின்னா கீழான நரகம்தான் அவங்களுக்கு கிடைக்கும். சிவனடியாரை வெறுத்து பேசுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்கக்கிட்ட செல்வம் நிறையா இருக்கும். அதனால் அந்த செல்வ செருக்காலையும் இல்லாட்டி சமய காழ்ப்பு உணர்ச்சியாலையும் தான் அவங்கள வெறுத்து பேசுகிறாங்க. இந்த ஊர்கள் தோறும் அட்டு உண்பார் இட்டு உண்பார் விளக்கார் ஐயம் அப்படின்னு நம்ம அப்பர் பெருமான் ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி எட்டாவது பதியத்தில் காமிக்கிறாரு. சிவனடியார்களுக்கு இந்த உலகத்தாரோட எந்த உறவோ பகையோ எதுவும் கிடையாது. அவங்க எல்லாத்தையுமே சிவ வடிவமாக பார்ப்பாங்க. இதை நம்ம சிவஞான போதம் சூத்திரம் சொல்லும். செம்மலர் நோந்தால் சேரலொட்டார் அம்மலம் கலியி அன்பரோடு மருகி மாலர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தாமும் அரண் எனத் தொழுமே அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இந்த மலங்கள்லாம் நீங்கி எல்லாத்தையும் உலகப் பொருட்கள் எல்லாத்தையும் அவங்க சிவ வடிவமாகவே காண்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பாடல், ஞானியை நிந்திப்பவனும் நலன் என்றே ஞானியை வந்திப்பவனுமே நல்வினையான கொடுவினை தீர்வார் அவன் வயம் போன பொழுதே புகும் சிவபோகமே. ஞானியை நிந்திப்பவனும் நலம் என்றுனா அந்த சிவனடியார்களை தேவையில்லாமல் தூற்றுவது தான் அவங்களுக்கு சிறந்த தொழிலுங்கிற மாதிரி அவங்க அதையே செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஞானியை வந்திப்பவனுமே நல்வினையான கொடுவினை தீர்வார். அந்த சிவன் அடியார்களை வந்திப்பதுன்னா வணங்கக்கூடியவங்க, அவங்கள போற்றி வணங்கக்கூடியவங்களுக்கு இந்த கொடுவினை அவங்களுடைய தீய வினைகள்லாம் நீங்கி நல்வினை சேரப்பெறுவாங்க. அவங்க அப்போ அந்த நிலைக்கு போகும் பொழுதே புகும் சிவபோகமே, அவங்களுக்கு சிவபோகம் கிடைக்கும். அதாவது பாச நீக்கமும் திருவருள் பேரும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சிவஞானியை நிந்திப்பதே நலம் என்று நினைத்து நிந்திப்பவனும், வந்திப்பதே அதாவது வணங்குவதே நலம் என்று வந்திக்கு வணங்குபவனும் இந்த நல்வினையை நீங்கி தீவினையை பெறுவாங்க. யார்? அவங்கள தூற்றுவக்கூடியவங்க. அவங்களுடைய நல்வினையெல்லாம் நீங்கி அவங்களுக்கு தீவினை வந்து சேரும். வந்திப்பவர்களுக்கு தீவினையெல்லாம் நீங்கி நல்வினை வந்து சேரும். ஏன் அப்படின்னா சிவஞானிகளுக்கு அடியவரான பின்பு அவங்க சிவபெருமானோட திருவருள் கிடைப்பது நிச்சயம். அப்போ திருவருள் கிடைக்கும்பொழுது அவங்களுக்கு பேரின்பம் தானே கிடைக்கும். அதனால் அப்படி சொல்கிறாரு. ஈசனுக்கு அன்பில்லார் அடியவர்க்கு அன்பில்லார் என்று சிவஞான சித்தி காமிக்கும். அவன் வயமான பொழுது புகும் சிவபோகம், அப்படி சிவபோகத்துக்கு போயிடுவாங்க. சிவனது திருவருளால் கிடைப்பது சிவ ஆனந்தம். அதனால் அந்த திருவருள் புகுவதே சிவானந்தம் புகுவதாக சொல்கிறாரு. இங்கே நல்வினை தீவினை என்பது சிவ நல்வினை சிவ தீவினை. அதாவது சிவஞானிகளை வந்திப்பவர்கள் சிவபுண்ணிய சீலர்களாக சிவஞானம் பெற்று அந்த சிவஞானந்தத்தை பெறுவதும், சிவஞானிகளை நிந்திப்பவர் சிவ அபராதிகளாய் அருநரகம் சென்று துன்பம் அடைவதுமே அப்புறம் பின்னாடி இழிந்த பிறப்பு அவங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. சாதாரணமாக சொல்லக்கூடிய பசு புண்ணியம் சொல்லுவாங்க, அது இன்பத்தை கொடுக்கும். நீ செய்கிற நல்வினை அதன் காரணமாக நீ சொர்க்கத்துக்கு போய் சேரலாம், தீவினை காரணமாக நரகம் போய் சென்றடையலாம். ஆனால் திருப்பி பிறவிக்கு வரும். ஆனால் அந்த சிவ புண்ணியமானது என்ன செய்யும்? இம்மையிலையும் நன்மை கொடுக்கும், மறுமையிலையும் நம்ம நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். நமக்கு உண்டுகளோ தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியமே அப்படிங்கிறாரு நான்காம் திருமுறையில் அப்பர் பெருமான். அதாவது தொண்டருக்கு தொண்டராக இருக்கக்கூடிய புண்ணியம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அது கிடைக்காத பெரும் பேர், அந்த பேர் கிடைக்குமா அப்படின்னு வாழ்த்தி பாடுறார். அதனால் சிவனடியார வந்திக்காது, அதாவது வாழ்த்தி செய்யாட்டியும் கூட நிந்திக்காமல் இருங்க அப்படிங்கிறது இதில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.